ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் வள்ளி இன்ஜினியரிங். நம்ம ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து லாங் ஃபார்ம் வீடியோ போடுறோம். இதில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம யூடியூப் சேனல் வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் அவர் லேத்தில் உள்ள கிராஸ்லைனில் உள்ள அந்த லீட்ஸ் ஃபீட் ஷாஃப்ட் வந்து தேஞ்சு போச்சு, நட்டும் தேஞ்சு போச்சு. அதனால் அவங்க போட்டு தரணும்னு சொல்லி பக்கத்தில் உள்ளெல்லாம் கேட்டு பார்த்துருக்காங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது. அந்த அன்றைக்கி கோயம்புத்தூர்லேயும் அவங்க கேட்டு பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி பஞ்சாப் லேத்துக்கு வந்து ஸ்பேர் இல்லைன்னு சொன்ன உடனே நம்மளை காண்டாக்ட் பண்ணி போட முடியுமான்னு கேட்டாங்க. கொண்டாங்க போட்டுடலாம்னு சொன்ன உடனே அவங்க கொண்டு வந்த பார்சலையும் பிரித்து பார்த்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல தான் அதிகமாக நமக்கு வந்து மூவ்மெண்ட் ஆகிருக்கு. அதனால் அந்த இடத்துல வந்து த்ரெட்டு வந்து we thread மாதிரி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் வெல்டிங் அடித்து நம்ம த்ரெட்டு போட்டு அந்த இடத்த மட்டும் சரி பண்ணோம்னா, கொஞ்சம் அவுட்டர் டர்னிங் பண்ணி சரி பண்ணால் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ப்ளே இருக்கும். அதனால் நம்ம புதுசாகவே கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி அந்த ஷாஃப்ட்டையும் கட் பண்ணிவிட்டு நம்ம மெட்டீரியல் எல்லாமே வாங்கிட்டு திருநெல்வேலியில் வந்து சாமி ட்ரேடிங்னு சொல்லி ஒரு கடையில் வந்து நம்ம எல்லாமே வாங்கினோம். ஏன்னா இங்கே தான் வந்து ferrous metal, non ferrous metal எல்லாமே கிடைக்கும். அந்த கட் பண்ண ஜாப்பை வந்து நம்ம ஒரு பின்னு மாதிரி நம்ம டர்னிங் பண்ணி வாங்கிட்டு வந்த ஷாஃப்ட்டை நம்ம ஹோல்ஸ் போட்டு கொஞ்சம் டைட்டாக இறுக்கி ஃபிக்ஸ் பண்ணி அந்த அன்றைக்கி நம்ம ப்ளோ ஹோல்ஸ் இல்லாமல் கொஞ்சம் வெல்டிங் அடித்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து வேலை செய்ய போகிறோம். இந்த வேலையில் இருக்கிற ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நீளத்துக்கு வந்து நம்ம த்ரெட்டு போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஷாஃப்டோட டயமீட்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு எம்எம் தான் வரும் உங்களுக்கு. ஏன்னா இவ்வளோ நீளத்துக்கு போடையில் உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் ஆகும், வார்ப் ஆகும், அதாவது பெண்ட் ஆகும். ஏன்னா ஃபாலோவர் ஸ்டடி போட்டுட்டு வெட்டணும். இந்த லேத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபாலோவர் ஸ்டடியும் கிடையாது. பேக் கியர் இந்த லேத்தில் வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா ஒரு கியர் உடஞ்சி போச்சு. அதனால் நம்ம வந்து ஷாஃப்டை நிலத்துக்கு பிடிச்சி நம்ம வந்து கட்டு விட்டு டேப்பரை செக் பண்ணியிருக்கோம். டேப்பரை வந்து எப்படி செக் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோவை போட்டிருக்கோம். அதாவது லேத் சென்டர் வந்து எப்படி இன்பிட்வீன் சென்டரில் வந்து நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டைட்டிலில் போட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கட்டை விட்டுட்டு நம்ம மைக்ரோமீட்டர் இந்த எண்டுலேயும் அந்த எண்டுலேயும் அளந்து பார்த்தீங்கன்னா எந்த சைடு டேப்பர் போகுதுன்னு போனால் அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம டேஸ்டாக்கோட பேஸை லூஸ் பண்ணி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நட்டை நம்ம டைட் பண்ணையில் நம்ம அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணணும். அப்படியே நம்ம எல்லாமே டேப்பரை சரி பண்ணி நம்ம வந்து ஃபோர் டிபியை நம்ம த்ரெட் வெட்ட போகிறோம். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டு. அது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அதுதான். லெஃப்ட் ஹேண்டாக ரைட் ஹேண்டான்னு பார்க்கணும். லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டு வெட்டுறதுக்காக நம்ம வந்து வீலெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கொயர் டூவில் போட்டு நம்ம முதல்ல நம்ம டெப்த்து கொத்து கொடு கொடுக்கறதுக்கு முன்னாடி வீ டூவில் வச்சு நம்ம தேவையான அளவுக்கு கொடுத்தீங்கன்னா சாஃப்ட்டில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத லோடுகளை வந்து நம்ம தவிர்க்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். புதுசாக வெட்டுற நண்பர்களும் இந்த மாதிரி வீ டூவில் போட்டு ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெட்டுங்க. ஏன்னா த்ரெட்டுக்கு வந்து லோடு இருக்காது. ஏன்னா கொஞ்சம் அக்யூரேசியான வேலைக்கு வந்து அந்த மாதிரி தான் செய்யணும். மற்றபடி ஸ்கொயர் டூலையும் போட்டு வெட்டலாம். ஆனால் ஃபாலோ ஸ்டடி நீங்கள் யூஸ் பண்ணி வெட்டணும். ஸோ அந்தந்த ஜாபுக்கு தகுந்தாப்புல நம்ம வெட்டிக்கணும். இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீ டூவில் வந்து நல்லா பக்காவாக அதோட தேவையான அளவுக்கு நம்ம டெப்த்துக்கு கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம இது வந்து ஃபோர் டிப்பிங்னால ஆறு புள்ளி ரெண்டு சம்திங் கிட்ட வரும்.
சாரி ஆறு புள்ளி மூணு அஞ்சு வரும் நம்ம பிச்சு. அதில் பாதி தான் நம்ம டூலோட வித்து வைக்கணும். அதனால் த்ரீ பாயிண்ட் டூ எம்எம் வைக்கணும். நம்ம வந்து த்ரீ பாயிண்ட் ஒன் எம்எம்க்கு நம்ம டூலை கிரைண்டிங் பண்ணி அதை வந்து அதுக்கு அப்படியே ஃபார்ம் பண்ணி நம்ம த்ரெட்டையும் வெட்டி முடிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டெப்த்து கொடுத்து அதனால் மேலே உள்ள பிசுரை க்ளீன் பண்ணுறதுக்காக ஃபைல் பண்ணிவிட்டு உள்ளே உள்ளதையும் க்ளீன் பண்ணுறதுக்காக க்ளீன் பண்ணி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம வெட்டி முடிச்சதுக்கப்புறம் நட்டை வந்து நம்ம கேஸ்டிங் நட்டு வாங்கியிருந்தோம். அதாவது மோல்டிங் தான், லோக்கலில் ஊற்றின மோல்டிங் தான் அது. அதையும் நம்ம கம்ப்ளீட்டாக ஆறு பக்கமும் நம்ம குறிப்பிட்ட சாம்பிளுக்கு தகுந்தாப்பில் ஆறு பக்கமும் நம்ம மட்டப்படுத்திட்டு, அதாவது ரெண்டு நட்டு, அதனால் பன்னெண்டு பக்கம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹோல் அந்த ஹோல் எவ்வளோ பிசி சிசியில் இருக்குங்கிறத கொஞ்சம் எக்ஸன்ட்ரிக் மாதிரி இருந்துச்சு. அதையும் நம்ம சாக் பீஸில் போட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த தேவையான சைஸ், அதாவது இருபத்தாறு எம்எம்னு பார்த்தீங்கன்னா பிச்சை வந்து மைனஸ் பண்ணணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபது எம்எம் வரும் உங்களுக்கு அந்த பாயிண்ட் த்ரீ கிளியரன்ஸ் வச்சு. அப்போ ப பத்தொம்போது எம்எம் நம்ம ட்ரில் பண்ணிவிட்டு ஒரு எம்எம் வந்து நம்ம போர் பண்ணுறோம். போர் பண்ணி நம்ம வந்து கண்டிப்பாக ட்ரில் பண்ணிவிட்டு அப்படியே திருட்டு வெட்டிடுறாங்க. ஏன்னா ட்ரில் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆகும். இது கேஸ்டைனால சின்ன ப்ளோ ஹோல்ஸ் இருந்தாலும் ஃப்ரண்ட் சைஸில் கரெக்டாக இருக்கும், பேக்கில் வந்து ரொம்ப ஸ்ப்ரிங் ஆகும். அதனால் பத்தொம்போது எம்எம்க்கு நம்ம வந்து ட்ரில் பண்ணிவிட்டு அந்த ஒரு எம்எம்க்கு வந்து போர் பண்ணிவிட்டு தான் நம்ம கட்டாயம் த்ரெட்டு வெட்டணும். போர் பண்ணாமல் வெறுமனையாக நீங்கள் த்ரெட்டு போட்டிங்கன்னா சரியாக வராது. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளும் நம்ம போர் பண்ணிவிட்டு அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் வீலும் மறந்துடக்கூடாது. ஏன்னா அதில் நம்ம லெஃப்ட் வெட்டியிருக்கோம், இதில் டம்ளருக்கு ரைட்டில் போட்டு வெட்டிட்டிங்கன்னா ஜாப் ஒன்றுக்கு ஆகாமல் போயிடும். அதனால் இதுலேயும் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் வெட்டுறதுனால உள்ளே இருந்து தான் டூல் வெளியே வரும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சேசிங் டைலை யூஸ் பண்ணி தான் நம்ம த்ரெட்டு வெட்டுறோம். அதாவது த்ரெட்டு வெட்டுற டைப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு ரோஸ் போட்டு வெட்டலாம், சேசிங் டைலை போட்டு யூஸ் பண்ணி வெட்டலாம். இதுவும் நம்ம பாடமாகவே நம்ம சேனலில் வந்து பாடமாகவே நடத்தியிருக்கோம். இது வந்து நம்ம வெட்டக்கூடியது ஃபோர் டிபினால நம்ம லீட் ஸ்க்ரூவும் ஃபோர் டிபினால எந்த பொசிஷன்னாலும் நம்ம எடுத்து வந்து அடிச்சுக்கலாம். அதாவது நம்ம லிவரை ஆஃப் நட் லிவரை எந்த பொசிஷனாலும் எடுத்து அடிச்சுக்கலாம். அந்த ஒரு வசதி இருக்கிறனால நம்ம வந்து ஃபார்வர்டில் போட்டு கொஞ்சம் வேகமாகவே வேலை முடித்தாச்சு. அப்புறம் போய் முடிச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் தேவை தேவையான அளவுக்கு நீங்கள் டெப்த்து கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ராடை ஏற்றி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பிடிக்குன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் டாப்ஸில் எல்லாம் லேசாக கொஞ்சமாக, ஏன்னா த்ரீ பாயிண்ட் ஒன்று தான் வச்சுருக்கோம், கொஞ்சம் ஒரு பாயிண்ட் டூக்கு நம்ம நகட்டிட்டு மறுபடியும் நம்ம த்ரெட்டை வெட்டிட்டு நம்ம ஷாஃப்ட்டை ஏற்றி பார்க்கையில நல்லா சூப்பராக ஏறிடுச்சு. அதே மாதிரி இன்டர்னலில் வெட்டையில் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த போரிங் பார் வந்து நீங்கள் நார்மலாக எம்எஸ்ல செய்யாமல் இஎன் எயிட்டோ இஎன் டுவெண்ட்டி ஃபோர், அதாவது இந்த கடப்பாறை கம்பின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பியில் நீங்கள் போரிங் பார் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆகிறது வந்து தடுக்கும். ஏன்னா ஸ்ப்ரிங் ஆகிறதுனா கொஞ்சம் வளையிறது வந்து ரொம்ப தடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த டூலை வந்து நீங்கள் பக்காவாக கிரைண்டிங் பண்ணிவிட்டு அந்த டெப்த்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம ப்ராப்பராக கொடுத்தோம்னாலே இன்டர்னல் த்ரெட்டை வந்துட்டு யூஸ் ஆகிரும், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி ஒரு நட்டு வெட்டி முடிச்சாச்சு. ரெண்டாவது நட்டுக்காக அதே மாதிரி நம்ம செக் பண்ணி ரெண்டாவது நட்டையும் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாலும் நம்ம மேலே வந்து மார்க் பண்ணி அந்த எம் எயிட் ஸ்க்ரூன்னு ஒன்று போட்டிருப்பாங்க, அதாவது கிராஸ் லைடோட முறுக்கிறதுக்காக அந்த ஸ்க்ரூவையும் நம்ம மார்க் பண்ணி ட்ரில்லிங் மிஷினில் நம்ம செவன் எம்எம் ட்ரில்லை போட்டு, அதாவது சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரும், நம்ம வந்து செவன் எம்எம் ட்ரில்லை போட்டு நம்ம அதையும் டேப்பை சுற்றி நம்ம பார்சல் பண்ணி அனுப்பியாச்சு நமக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் லாங் ஃபார்ம் வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லேத்தை பற்றி ஒவ்வொரு ஆப்ரேஷனாக தியரிட்டிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். I T I, diploma, mechanical engineering, automobile எல்லா ஒர்க்குக்கும் நம்ம சேனல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வேலை பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ராடையும் போட்டு அந்த ஷேக் இல்லாமல் நம்ம ஏற பார்த்து பக்காவே ஏறுது, ஷேக்கே கிடையாது. ரெண்டு நட்டும் ஷேக் இல்லாமல் ஏற பார்த்து தலைவனுக்கு வந்து டெல்டா பண்ணி பார்சலும் கட்டி நம்ம எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சி வச்சிட்டோம். பார்த்துட்டு இருந்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சி அவங்க சப்போர்ட்டை நம்ம சேனலில் கொடுங்க. நம்ம வேலை பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ச்சி பாருங்கள்.